வணக்கம் சுகுமார் ஸ்ரீனிவாசன். நீங்கள் வந்து மெட்ராஸ் ஃப்ளையிங் ஸ்கூலில் பைலட் ட்ரைனிங் எடுத்துட்டு என்இபிசி ஏர்லைன்ஸில் கமர்ஷியல் பைலட்டாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து லண்டனில் செட்டில் பண்ணி க்ளவுட் கம்ப்யூட்டிங் சம்மந்தமாக, டேட்டா சயின்ஸ் சம்மந்தமாக என்டர்பிரினரியல் வெஞ்சர் இருக்குது. இப்போ நான் வந்து கேட்க போகிறது, ஒரு மிகப்பெரிய ட்ராஜிக் இன்சிடென்ட் நடந்திருக்கு. First time Boeing seven eight seven flight வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆன முப்பதே செகண்ட்ஸில் கீழே விழுந்து இருநூத்தி நாற்பத்தி ஒரு பயணிகள் மற்றும் அந்த ஹாஸ்டல், அந்த ஃப்ளைட் விழுந்த இடத்துல இருந்த ஹாஸ்டல் மேலே இருந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாமே உயிரிழந்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இது எப்படி இந்த விபத்து நடந்திருக்கலாம் அப்படின்னு யூகங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரே பரபரப்பாக பேசுகிறாங்க. இது ஒரு சோகமான சம்பவம். நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம். இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு மாதிரி what is life அப்படிங்கிற மாதிரி தோணுது. லைஃப் is so impermanent அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. இந்த விபத்திற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒரு காரணம் டபுள் என்ஜின் ஃபெயிலியராக இருக்கலாமா, அல்லது டேக் ஆஃப் பண்ணுறப்ப ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்குமா, பைலட் எரர் இருந்திருக்கலாமா, மற்றபடி இந்த லெவன் ஏ சீட்லேருந்து தப்பித்த அந்த நபர் எப்படி தப்பித்தார், அவருக்கும் இந்த விபத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா, அல்லது வேறு ஏதாவது பயங்கரவாத செயல்கள் இதில் இருக்குமா? அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த ஓவர்லோடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஏர்கிராஃப்ட் ஏற்கனவே இது வந்து கிட்டத்தட்ட நூறு டன் எடையுள்ள ஏவியேஷன் ஃபியூலை வச்சிருக்கு. அப்புறம் பேகேஜ் இருக்குது. பன்னெண்டு மணி நேரத்திற்கு மேலே இது வந்து பயணிக்கக்கூடிய விமானம். இதில் ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது, பிஸ்னஸ் கிளாஸ் இருக்குது, எக்கானமி கிளாஸ் இருக்குது. இப்படி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் அதில் பயணம் செஞ்சுருக்காங்க. யூகேவை சேர்ந்த ஐம்பத்தி ரெண்டு பேர், போர்ச்சுகீஸை சேர்ந்த ஒருத்தர், கனடாவை சேர்ந்த ஏழு பேர், நம்முடைய இந்தியர்கள் நூற்றி அறுபத்தொம்போது, விமான சிப்பந்திகள் பன்னெண்டு, கேப்டன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ட் சபர்வால், அதே மாதிரி first officer Kunder, experience pilots, இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க.
Experience pilot.
இது எப்படி நடந்திருக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள்.
ரொம்ப மிகுந்த சோகமான ஒரு விஷயம் சார். நான் லாஸ்ட் சண்டே தான் வந்தேன். ஆஸ் அ மேட்டர் கடவுளுக்கு பெரிய நன்றி சொல்லணும். நான் அந்த பிளேனில் போக வேண்டியிருந்தது தேர்ஸ்டே. பட் என் டாட்டரும் என் கூட வந்திருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போகலாம், மூணு நாள் கழிச்சு போகலான்னு சொல்லி கடைசி நிமிஷத்தில் I postpone my trip for tomorrow morning. Same Air India, same destination, Madras Ahmedabad, then I'm flying to get. இது ரொம்ப சோகமான ஒரு விஷயம். இதில் பல காரணங்கள் இருந்திருக்கலாம். பைலட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாலையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் டிவி சேனல்லையும் ரெண்டு வீடியோ பரபரப்பாக பார்க்குறாங்க. நீங்கள் பல கேள்விகள் கேட்டீங்க, ஒன்று ஒன்றுக்கா பதில் சொல்கிறேன். முதல் ட்வின் இன்ஜின் ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். இந்த மாடி மேலே இருந்து எடுத்த வீடியோவும் பார்த்தீங்கனாலும் சரி, ரன்வேல இருந்து எடுத்த வீடியோவில் பார்த்தீங்கனாலும் சரி, ஃபுல் வால்யூம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது இன்ஜின் இப்போ ஒரு இன்ஜின் ஃபெயிலியராக இருந்தால் இன்ஜினில் ஒரு நாய்ஸில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இப்போ நம்ம கார் இன்ஜினே ஓடும்போது ஆர்பிஎம் டப் டப் டப்னு ஆர்பிஎம் டிஃப்ரென்ஸ் வர மாதிரியோ, இல்லை இன்ஜின் ஃபெயிலியர்னா டக்குன்னு வேற சவுண்ட் வர மாதிரியோ, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு சவுண்டும் கேட்கல அந்த ரெண்டு வீடியோலையும் volume. So twin engine failure option rule out பண்ணால் it was losing loss of weight rather than loss of thrust. Loss of த்ரஸ்ட்ன்றது தான் இன்ஜினோடைய thrust. Loss of lift, it was losing loss of lift. So the aircraft was not lifting up, it was gradually going down. இப்போ நீங்கள் அந்த வீடியோ உத்து உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா முப்பது செகண்டே இந்த கிராஷ் நடந்திருக்கு டேக் ஆஃப் ஆகி. ஆனால் ரெண்டு வீடியோலையும் தெரியாத ஒரு விஷயம், அவர் ஃப்ளாப்ஸ் இந்த ரன்வேக்கு யூஸ் பண்ணாரா பண்ணலையா? What is flaps? Flaps is used at a lower speed to gain lift in a shorter runway. இப்போ ஒரு ரன்வேயோடைய லென்த் ரொம்ப பெருசாக இல்லை, அந்த விமானம் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் ஓடுனா தான் ஸ்பீட் கெயின் ஆகும் when the air flows through the wings. அந்த அளவுக்கு ரன்வே லென்த் இல்லாதப்போ they use ten degrees or twenty degrees or thirty degrees flaps. So that increases the lift of the plane at a lower speed in a shorter distance. மூணு நடக்கும். ஸோ அது என்ன பண்ணணும்னா, once the plane take offs, there is a minimum speed at which you have to retract the flaps. First எப்போ ஃப்ளாப்ஸை ரிட்ராக்ட் பண்ணுவாங்கன்னா, லேண்டிங் கியரை ரிட்ராக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான். That is the first option. You need to retract the landing gear, then only you have to retract the flaps.
இந்த Sorry, இந்த ஃப்ளாப் அப்படின்னா என்னது? ஃப்ளாப்
இந்த ஃப்ளாப்ஸ் வந்து சார், நீங்கள் இன்ஜினுக்கு பக்கத்தில் உட்காந்து இருந்தீங்கன்னா there will be wings. அந்த விங்ஸில் there are two parts. அந்த பிளேனை ஒட்டி இருக்கிற பார்ட்டில் விங்ஸ் வந்து பாதியாக மறையும் மெயின் விங்கை தவிர. It's called flaps. It is used to increase lift at a lower speed. அந்த அந்த பின்னாடி பார்ட் இருக்கிறதுல it's called ailerons. That is different. That is used to turn the wings, turn aircraft in a particular direction. அது இந்த கீழே வந்ததுன்னா, அந்த எண்ட் பார்ட்ல இருக்கிற பின்னாடி பார்ட் கீழே வந்ததுன்னா நீங்க உடனே பார்க்கலாம், அந்த பிளேன் திரும்பும் ஒரு பக்கம். So there are two purposes, multi purposes. இப்போ இதுல என்ன ஆயிருக்கு, இந்த ரெண்டு வீடியோலையும் நீங்க பார்த்தீங்கன்னா ஃபிளாப்ஸ் அவர் போட்டிருந்தாரா போட்டு இல்லையான்னு நமக்கு தெரியல. ஏன்னா it is a long video. இது வந்து பிளாக் பாக்ஸ் இப்போ ரெக்கவர் பண்ணிட்டாங்க.
சார், இதில் இந்த ஃப்ளாப் வந்து ரீட்ராக்ட் பண்ணுறாங்களா, ஓப்பன் ஆகுதா, இது எல்லாமே ஒரு பைலட் வந்து டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி டிசிடி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த
டேக் ஆஃப் கன்ஃபிக் டெஸ்ட்னு பேர், கரெக்ட்.
அந்த டிசிடி வந்து எல்லாமே செஞ்சு முடிஞ்ச பின்னாடி தான் டேக் ஆஃப்க்கு வந்து ரெடி அப்படின்னு சொல்லி இவங்க எடுப்பாங்க. அப்போவே இதெல்லாமே தெரிஞ்சிருக்கும்ல.
ரொம்ப ஃபென்டாஸ்டிக் கொஸ்டின் கேட்டீங்க. அதுக்கு நான் தெளிவான பதில் சொல்கிறேன். இதை வந்து Boeing has to take it into serious consideration. இப்போ for example, based on the weight, for example இப்போ அது வந்து two hundred and forty one passenger உள்ள பிளேன்.
அன்னைக்கு வெறும் டுவெண்ட்டி பேசஞ்சர்ஸ் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. That flight also came from Delhi to Ahmedabad, domestic flight, கரெக்டா? அப்போ டெல்லியிலேருந்து அகமதாபாத்துக்கு வரும்போது ஃப்ளைட் ஃபுல்லாக இல்லைன்னா, if it was only, let's say, forty fifty passengers, if there it was short by two hundred passengers, there is no need for you to use the flaps. So the pilot can make an independent decision overriding the inbound computer by the aircraft, saying that there are only fifty passengers, we are not overloaded, it is underweight, so I don't need to use the flaps. I can run till the end and take off at a lower speed. So what Boeing needs to look into consideration is Gujarat runway latitude and longitude they have to enter in the G P S. So they know when they enter into the G P S, they know the length of the runway. So இப்போ என்ன questions? Flap போட்டாரா போடலையா? Topic one. Flap earlier retract பண்ணிட்டாரா?
ஏன் இது எல்லாமே நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு பைலட் எரரில் வரலாம்.
வரலாம், தாராளமாக வரலாம்.
நீங்கள் இந்த ஃப்ளாப்பை வந்து ஓப்பன் பண்ணிச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து டிசிடிலேயே தெரிஞ்சிருக்கும்.
கரெக்ட்
அப்படி அதை வந்து ஓவர் ரைட் பண்ணியிருந்தா அவருடைய மிஸ்டேக் இருக்கலாம்.
கரெக்ட்
இது முப்பது செகண்ட்ஸில் விழுந்திருக்கு. ஒன்று ஐம்பத்தி எட்டுக்கு கிளம்பிச்சு, அடுத்த அரை நிமிஷத்தில் கீழே விழுந்துருச்சு. இப்படி இருக்கிறப்ப வேற பாசிபிள் ரீசன்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, டபுள் என்ஜின் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது ரெண்டு என்ஜின் இருக்கு. அந்த என்ஜின் ஏதாவது ஃபெயில் ஆயிருக்குமா, அல்லது வந்து ஃபியூயல் நூறு டன் இருந்துச்சு, ஃபியூயல் கண்டாமினேட் ஆயிருந்தாலும் இந்த ஃபியூயல் போகிற வழியில் பிளாக்கேஜ் இருந்தாலும் இது போன்ற விபத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சார், இப்போ பிளாக் பாக்ஸ் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. That could also be a reason. But fuel contaminate ஆகி அப்போது இன்ஜினோடைய நாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும், நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி. ரெண்டாவது, throughout the world any air crash has never been done by an amateur pilot. It has always been done by the most experienced pilot. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா திரு Sabharwal has got eight thousand hours. First officer has got more than eleven thousand hours on the particular type aircraft. The day, the problem with aviation is the day you think you know everything is the last day of your flight, because இது வந்து the aircraft's engine or the technology or, or nature is more powerful than human beings. So you always have to be a learning amateur pilot. So it could be a pilot error, we don't know. But now, right now, the black box has been recovered. அதில் பைலட்டோடைய breathing pulse இருந்து it has got some twenty thousand datas in it. It got it's got little everything, temperature, what
ஓ, நீங்கள் சொல்கிறபடி இந்த பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறத ரெக்கவர் பண்ணிட்டாங்கங்கிறீங்க. ஒன்று வந்து it is a digital flight data recorder, D F D R tail எண்டில் இருக்கும்.
the black box, correct.
Cockpit voice recorder C V R அப்படிங்கிறது காக்பிட்டில் இருக்கும். அந்த விமானி என்ன பேசுகிறாரு, என்ன சிக்னல் கொடுக்குறாரு அப்படிங்கிறது அதில் பதிவாயிருந்திருக்கும். டிஜிட்டல் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டரில் பயணிகள் என்ன பேசுனாங்க, சிப்பந்திகள் என்ன பேசுனாங்க, மற்ற என்ன கம்யூனிகேஷன் எல்லாமே அதில் இருந்திருக்கும். இப்போ இந்த ரெண்டு பாக்ஸஸும் சேர்த்து தான் பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
இதிலிருந்து பல விஷயங்கள் தெரிய வரும், அது விசாரணையில் தெரிய வரலாம். இந்த லெவன் ஏல இருந்த பேசஞ்சர் எப்படி தப்பிச்சு அவரே நடந்து வர்றாரு, இந்த வீடியோலாம் வந்திருக்கேன்.
Sir, it's a miracle. But அதில் also there is lot of, இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா everyone is saying different things. சிலர் சொல்கிறாங்க ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு நினச்சி அவர் சீட் பெல்ட்டை கழட்டிட்டு ஓடுனாரு towards a cockpit, so which is also could be a wrong news. எதுவுமே நமக்கு தெரியாது. Possibly the passenger is suffering from a sort of amnesia where he understood he's seen lot of death, he's seen crash and is lucky to be alive. So he may not even remember என்ன நடந்திருக்குன்னு. We need to ponder into it. இப்போ நீங்கள் ரெண்டாவது சொன்ன மாதிரி பிளாக் பாக்ஸில் cockpit voice recorder and D F D R, D digital flight data recorder, you can recover almost entire, there is some thirty, forty, fifty thousand parameters which is into it. Runway temperature என்ன இருந்தது, ஏர்கிராஃப்ட் டெம்பரேச்சர் என்ன இருந்தது, வெயிட் என்ன இருந்தது, எவ்வளோ ஃபியூல் இருந்தது, பைலட் என்ன ஹார்ட் ரேட், பல்ஸ் என்ன இருந்தது, என்ன இதில் ப்ரீத் பண்ணாரு, அவர் பாடி டெம்பரேச்சர் என்ன, லிட்டரலி you can get எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்ல இருந்து கம்ப்ளீட்டாக you get an idea.
அதான் லிட்ரலி எல்லா விவரங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியிலிருந்து வந்துடும் சொல்றீங்க.
அதில் பைலட் எரர் இருந்திருந்தா, இப்போ ஃப்ளாப்பை ரிட்ராக்ட் பண்ணுறதுக்கும் ஃப்ளாப்பை போட்டிருக்கிறதுக்கும் உள்ள ஸ்பீடு டிஃப்ரென்ஸ் is only இப்போ டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் டேக் ஆஃப் ஆனோடனே ஒரு thirty forty seconds they retract the undercarriage so that once they see they've gained enough speed, then they retract the flaps. இப்போ அதை வந்து let's say the flight is at one twenty or one thirty knots, one twenty செவனில் இருக்கும்போது ஒரு த்ரீ நாட்ஸ் கம்மி இருக்கும்போது கூட அவர் ரிட்ராக்ட் பண்ணால் then the aircraft will immediately start stalling.
Okay sir, இதில் வந்து ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த லெவன் ஏ பேசஞ்சர்
சொல்லுங்க சார்.
இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் அவர் ஒரு ஆள். இந்த ஃப்ளைட் வந்து மோதுது, மோதின உடனே ரெண்டாக உடையுது.
It it bursts into flames.
ஆமாம், ரெண்டாக உடைஞ்சிருது. உடஞ்ச உடனே இந்த பின்பகுதி தான் அந்த ஹாஸ்டல் மேலெல்லாம் விழுந்து அப்படியே தீப்பிழம்பா மாறுது.
Tail part
ஒரு லட்சத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு கிலோ எடையுள்ள ஃபியூயல் அது அப்படியே பயங்கரமாக தீப்பிழம்பா மாறுது, எரியுது.
எரியுது, பெட்ரோல் பாம் மாதிரி.
அதனால நிறைய ஹாஸ்டலில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இறந்து போனாங்க, நிறைய பேர் காயமடைந்து ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்க. இந்த பேசஞ்சர் ரெண்டு பகுதி உடைஞ்சது. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பகுதியில் தீ பிடிக்கவே இல்லை. அந்த சமயத்தில் இவர் வெளியே குதிச்சு தப்பிச்சு வந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் முப்பது செகண்ட்ல இவர் எமர்ஜென்சி எக்ஸிட்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இவர் உட்கார்ந்துருந்தது லெவன் ஏ சீட். முதல் பத்து வந்து பிஸ்னஸ் கிளாஸ் சேர்ஸ் இருந்திருக்கும். அதற்கு பின்னாடி தான் இது ஆரம்பிக்குது. First row of economic class. அந்த பக்கம், ஆமாம், அந்த பக்கம் நிச்சயமா எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
Premium economy. புரியுது சார்.
இது விசாரணையில் தான் தெரிய வரும். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவர் எப்படி ஒரு ட்ரோமா இருந்திருக்கும், அந்த சத்தத்துலையும் வெடிக்கிறதுலையும் ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு இம்பாக்ட் இருந்திருக்கும். அது பேர் தான் ட்ரோமா அப்படின்னு சொல்லுவாங்க, மென்டல் ட்ரோமா. அப்படி இருக்கிறப்போ இவர் வந்து எந்த சூழ்நிலையில வந்திருப்பார், இவருடைய ரோல் என்னவா இருக்கும்?
சார், இப்போ ஒரு சாதாரண பேசஞ்சர் கிட்ட போய் ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் ஓப்பன் பண்ணுங்கன்னா, I don't think it is possible for anyone to open it in fifteen seconds unless they've been trained so many times and they've done it many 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 times. Air ஹோஸ்டஸோ, பர்சரோ, flight பர்சரோ, co pilot, first ஆஃபீஸரோ, they've done it several times before as a practice session. இப்போ உங்கள் ஐபிஎஸ் ட்ரைனிங்ல ஒரு ரிவால்வர் எடுத்து ஷூட் பண்றது, லோட் பண்றது வந்து ஒரு சாதாரண மக்களோட you probably do hundred times faster. நீங்க பண்ணி பண்ணி ப்ராக்டிஸ். அதனால இப்போ நம்ம யூகிக்கிறோம், அவர் ஓடி போனாரா? So did that affect the center of gravity of the plane? Did he start running towards emergency exit? Did he open the emergency exit? இது எல்லாமே
இந்த மாதிரி சூழ்நிலையில உள்ள இருக்கிற ஒரு பேசஞ்சர் ஓடனா கூட அதனுடைய ஸ்டெபிலிட்டி போயிருங்கிறீங்களா?
கண்டிப்பா center of gravity so fragile at the time of take off. அதனால தான் பல தடவை அவங்க சொல்றாங்க, டாய்லெட்க்கு போகாதீங்க, யாராவது எழுந்தா கூட உடனே உட்காருங்க உட்காருங்க. Even air hostess does not get up to make you sit. இப்போ ஒரு குழந்தை டேக் ஆஃப் அப்போ எழுந்திரிச்சு நடக்குது, ஒரு சின்ன பத்து வயசோ ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தை வந்தா கூட நீங்கள் ஏர் ஹோஸ்டஸ் பார்த்தீங்கன்னா they will not immediately get up and walk towards a kid. They will just say அந்த மைக்லேயோ இல்லை இன்டர்காம்லேயோ, or they will say loud, parents please take the kid, கையை பிடிச்சி கூப்பிடுங்க. So that it center of gravity is so fragile at the time of landing and at the time of take off. So it depend hundred kilo ஒரு ஹியூமன் வெயிட் இல்லையா? இப்போ இன்னொரு ஹியூமன் நடக்கிறாங்க two hundred kilos weight, so it can definitely affect. So இது அவர் I don't think is still spoken. நான் ஓடினேன், நான் எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்தேன், நான் தப்பிக்க முயன்றேன்னு நான் அவர் சொன்ன மாதிரி இதுவரை இதெல்லாம் assumptions. People can say lot of things when things go wrongs.
இப்போ as a police officer இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, நீங்கள் இந்த மற்ற காரணங்கள் எல்லாத்தையுமே விட்டுருங்க, பைலட் எதாக இருக்கலாம், பறவைகள் தாக்கி இருக்கலாம், பேர்ட் ஹிட்னு சொல்லுவாங்க. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் என்ன நினைப்பேன்னா, as a police officer மற்ற ஆங்கிள்ஸ் எல்லாம் ஒரு விசாரணை நடக்கட்டும். செக்யூரிட்டி லேப்ஸ் ஏதாவது இருக்கா? இதில் ஏதாவது பயங்கரவாதங்கள் இருக்கா, தொடர்பு இருக்கா? வேற ஏற்கனவே சர்வீஸ் இந்த ஏர்கிராஃப்டை பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க, அந்த சமயத்தில் ஏதாவது டேம்பரிங் பண்ணியிருக்கலாமா? வேற ஏதாவது ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ஏதாவது பண்ணி முதல்லயே வச்சுட்டு ஒரு சர்டன் ஸ்டேஜில் இது வந்து வேற மாதிரி டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கான ஏற்பாடு செஞ்சிருக்கலாமா அப்படிங்கிற கோணத்துலையும் நான் திங்க் பண்ணுறேன்.
From a police mind, you always look at something could go wrong, it's which is very true. இப்போ இதில் என்ன நான் சொல்ல விருப்பப்படுறேன்னா, இப்போ aircraft blasted after it hit the building. It did not blast before, so it couldn't be a bomb, number one. Number two, it was losing weight and the pilot has called mayday before it blasted. So pilotக்கு bomb இருக்குன்னு எப்போ தெரியும்? வெடிச்சாதான் தெரியும் பாம் இருக்குன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு மேடே கூப்பிட்டாரு. அப்போ something on the instrument panel, avionics, something is showing wrong. ரெண்டாவது, அவர் லேண்டிங் கியரை ரிட்ராக்ட் பண்ணவே இல்லை. He didn't put it back. So he was either trying to land, buildings இருந்தது. ஒருவேளை பில்டிங்கே இல்லாம சீயா இருந்தாலோ இல்லை ஒரு ஓப்பன் ஸ்பேஸா இருந்திருந்தாலோ, ஒரு let's say O T A மாதிரி ஒரு ஆர்மி கிரவுண்டோ இல்லை வேற ஏதோ ஒரு பெரிய இடமா இருந்திருந்தா அவ்வளோ பேசஞ்சர் போகிற maybe death would have been very minimal. Crash site, you could have safely landed. It was very unfortunate. They were losing height, there were lots of buildings, and he had called Mayday, but he didn't have time to respond. Landing gear retract பண்ணல. Why? Flaps முதல்ல normal procedure, first landing gear has to be retracted, then positive lift இருக்கான்னு pilot கேட்பார். Co-pilot, is the lift positive? So for the pilot, the co-pilot will look at the speed and the lift it is going. Then he should say even not two, three kilometers less, he shouldn't give yes, positive lift ன்னு சொல்ல மாட்டார். So எல்லாம் நடந்திருக்கு. At the end of the day,
Mister Srinivasan, இதில் வந்து ஃப்ளாப் ஓப்பனிங், ஸ்ட்ரைடிங் அல்லது வந்து லேண்டிங் கியர் இதெல்லாம் அதை விட முப்பதே செகண்ட்ஸில் நடந்திருக்கு. அந்த முப்பது செகண்ட்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர் எல்லா டெசிஷன்ஸுமே எடுக்க முடியாது.
புரியுது,
ஏதோ ஒரு இதில் மட்டும்தான் மைண்ட் போகும்.
கரெக்ட்,
அதே மாதிரி நான் சொன்னதை வந்து உள்ள வெடிகுண்டு வச்சிருக்கிறதா நான் சொல்லவே இல்லை.
புரியுது.
வேற இந்த சிஸ்டம் மால் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய வகையில் செட் பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் ஸ்டடி பண்ணணுங்கிறேன் நான்.
கண்டிப்பாக ஸ்டடி பண்ணணும் சார். Because இப்போ seven eight seven eight it's a most advanced aircraft. It is made of carbon fiber material. It is almost twenty five to thirty percent less weight than a similar two hundred and fifty forty seat plane, and it's also thirty percent more fuel efficient. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது காலத்தில் டெவலப் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முதல் ஓட்டம் விட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல it came into production வந்து it came into active usage.
As a commercial pilot நீங்கள் சொல்லுங்கள், முப்பது செகண்ட்ஸில் மேடே டிஸ்ட்ரஸ் கால் கொடுத்துருக்காரு பைலட். அப்புறம் பயணிகளை வந்து இந்த சமயத்தில் எல்லாத்தையும் அலர்ட் பண்ணியிருக்க முடியுமா? எல்லா விஷயங்களையும் முப்பது செகண்ட்ஸில் அவர் முடிக்க முடியாது. அதனால இந்த லெவன் ஏ பேசஞ்சர் வந்து உடனே அவர் எழுந்து ஓடி அல்லது எமர்ஜென்சி எக்ஸிட்டை ஓப்பன் பண்ணுறது எல்லாமே முப்பது செகண்ட்ஸில் நடக்காது.
ரொம்ப அருமையான பாயிண்ட், கரெக்டாக சொல்கிறீங்க. என்னென்னா இப்போ ஒரு விமானி நல்ல கான்ஃபிடென்ட்டாக தரை இறக்கலாம், இல்லை நம்ம த்ரஸ்ட்டை கெயின் பண்ணி மேலே போகலான்றது தான் அவருடைய எண்ணமாக இருக்கும். ஸோ ஒரு விமானி வந்து கேபின் க்ரூக்கு சொன்னாதான் we are going to going through an emergency problem, please inform the passengers அப்படின்னு சொன்னாதான் அங்கே இருக்கிற கேபின் சூப்பர்வைசர் எடுத்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க இன்டர்காம்ல. இப்போ விமானியோடைய மோட்டிவ் வந்து பயணிகளை அவங்கள வந்து பேனிக் பண்ணியோ அவங்கள சத்தம் போட வச்சோ அது இல்லை அவருடைய மோட்டிவ். இப்படியாவது ஒன்று he has to gain lift and thrust and proceed with the flight. ஒரு ரவுண்ட் அடித்து திருப்பி வந்து கீழே இறக்கணும், தரை இறக்கணும். இல்லை அந்த இதுலயே முன்னாடி எங்க தரை இறக்க முடியும், அதுதான் அவருடைய சேஃபா, அதுதான் அவருடைய கடைசி முடிவா இருக்கும். அதனால அவர் பயணிகளுக்கு வார்னிங் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதை கேட்டு ஒரே ஒரு பேசஞ்சர் மட்டும் அலர்ட்டா எழுந்து ஓடுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மி. இதெல்லாம் நம்ம யூகம், அசம்ஷன்ஸ், அது என்ன வேணாலும் நம்ம.
சார், இப்போ எங்களுடைய பயிற்சியின் போது இந்த மாதிரி ஹெலிகாப்டர் ஏர்கிராஃப்ட்ஸ் இதை பற்றியெல்லாம் காமிச்சிருக்காங்க, ஒரு சில விஷயங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு இதை பற்றி பெரிய டீப் நாலேஜ் இல்லை, எப்படி ஃபங்க்ஷனிங் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம். ஆனாலும் ஒரு பைலட் வந்து டேக் ஆஃப் பண்ண பின்னாடி மால் ஃபங்க்ஷன் இருந்ததுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த ஃப்ளைட்டை அப்படியே வந்து திருப்ப வந்து அந்த ரன்வேக்கு தான் கொண்டுட்டு வரணும். இவர் வந்து டேக் ஆஃப் பண்ணிட்டு மேடே கால் கொடுத்துட்டு மீண்டும் மேலே ஏன் எடுக்க முயற்சி செய்தார்?
இப்போ நீங்க சொல்றது when you goes for a go round, it is called a go round. இப்போ அதுக்கும் it has a basic minimum altitude. இப்போ நீங்க இரநூறு ஃபீட்ல you cannot go round in Ahmedabad, which is city with lot of tall buildings. இப்போ அதுக்கு கூட ஒரு ஒரு சர்டன் ஹைட் உயரம் அவர் அடையணும். அந்த உயரம் அடையறதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணியிருக்கலாம். இப்போ ஏவியானிக்ஸ்ல நிறைய வார்னிங் சிஸ்டம்ஸ் வந்திருக்கலாம். அந்த வார்னிங் சிஸ்டம் வரத்துக்கும் அவர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி ரெண்டாயிரம் அடி உயரத்துக்கு போனாதான் சரி, இனி நம்ம இந்த பயணத்தை தொடர முடியாது, எங்கு இற தரை தரை இறங்குவது, முன்னாடி எங்க இப்போ மீனம்பாக்கம் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஓடிஏ இருக்கு, இல்லை ஓப்பன் ஸ்பேஸ் கொஞ்சம் எங்கேயாவது இருக்கலாம். இப்போ எங்க தரை இறங்குவது, அதுக்கே நீங்க ஒரு சர்டன் மினிமம் ஹைட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் தான் இல்லை எங்கேயும் தரை இறங்க முடியாதுன்னு அவர் திருப்பி கொண்டு எல்லா மற்ற விமானங்கள் எதுவும் தரையிறங்காமல் தடுத்து ஃபயர் சர்வீஸ் எல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் பண்றதுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகும். ரன்வேல ரெடியா இருப்பான். அப்பதான் வந்து அவர் திருப்பி தரையிறங்க முடியும். ஸோ அவர் என்ன பண்ணணும்னு நினைச்சார், பயணிகளை காப்பாற்றுறதுக்கும் திரு சபர்வால் தன்னை காப்பாற்றுறதுக்கும் உண்டான மினிமம் ஹைட்டை கெயின் பண்றதுக்காக தான் அவர் திருப்பி மேலே போனார். அதுவே அவரால் போக முடியல. It's so the the plane was விமானம் த்ரஸ்ட்டுக்கு உண்டாக்க முடியல, லிஃப்ட் உண்டாக்க த்ரஸ்ட் வாஸ் லிஃப்ட் உண்டாக்க முடியல. It was coming down. அந்த உயரமான கட்டிடம் இருந்ததுனால it hit the tail and ஒரு பெரிய ஃபயர் பால்லாம் மாறினது.
இந்த ஓவர் வெயிட்னாலையும் இந்த மாதிரி பிரச்சனை வர முடியுமா? ஏன்னா வந்து பேகேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கிளாஸில் போகிறவங்க முப்பத்தி ரெண்டு கிலோ கொண்டு போகலாம். அதே மாதிரி எக்கானமியில் கொண்டு போகிறவங்க டுவெண்ட்டி த்ரீ கேஜி கொண்டு போக முடியும். ஹேண்ட் பேக்கேஜ் வந்து செவன் அண்ட் ஆஃப் கேஜி வந்து எக்கானமி பேசஞ்சர்ஸ், ஃபிஃப்டீன் கேஜிஸ் வந்து business class passengers and first class. இந்த மாதிரி சமயத்தில் ஒரு சிலர் ஒரு கேஜி ரெண்டு கேஜி அதிகமாக இருக்குது. இப்படியே வந்து அன்அக்கவுண்டட் வெயிட்ஸ் இந்த மாதிரி அக்யூமுலேட் ஆகிறப்போ இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி மேலே போகிறப்போ இது வந்து ஸ்ட்ரைடிங் ஆகி கீழே வருவதற்கு இந்த எடையும் ஒரு காரணமாக இருக்கலாமா?
நிச்சயமா இருக்கலாம் சார். இந்தியாவிலேயே இதுக்கு முன்னாடி ஒரு விபத்து நடந்து வீடியோகான் ஃபேமிலி ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பேர் முழு குடும்பமும் இறந்து போனாங்க. அந்த விமான விபத்துல காக்பிட்டை ரெக்கவர் பண்ணி அவங்க பார்த்தப்போ அந்த கிரவுண்ட் ஹேண்ட்லிங் டீம் கொடுத்த டோட்டல் வெயிட் ஆஃப் the ஏர்கிராஃப்ட்டுக்கும் உண்மையா இருந்த ஏர்கிராஃப்ட்டுக்கும் there was thousands of kilos difference. அது எப்படி நடக்குது? நம்ம விமானத்துல போகும்போது டிராஃபிக் அசிஸ்டன்ட் வந்து சொல்றாங்க, ஏழு கிலோ எக்ஸஸ் லக்கேஜ் விட முடியாது, நீங்க எக்ஸஸ் பே பண்ண. நம்ம என்ன நினைக்கிறோம், டிராஃபிக் அசிஸ்டன்ட் நம்ம கிட்ட இந்த பணம் பிடிங்க ஏர்லைனுக்கு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க. கிடையாது. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, நீங்க இருபத்தி மூணு கிலோனா இருபத்தி மூணு கிலோ தான் எடுத்துட்டு போகணும். இப்போ ஒவ்வொரு டிராஃபிக் அசிஸ்டன்ட்டும் ஒரு பத்து பேசஞ்சருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் இருபத்தி மூணு முப்பத்தி மூணா போட்டு சரி எடுத்துட்டு போகணும் விட்டாருன்னா சிஸ்டம்ல வாங்கணும் பணம், அவர் வாங்க மாட்டாரு. அப்ப என்ன பண்றாரு அவர், முப்பத்தி மூணு கிலோ பெட்டியை இருபத்தி மூணு கிலோன்னு போடுறாரு. அப்ப ஒரு பத்து பேசஞ்சருக்கு பண்ணாருன்னா நூறு கிலோ. ஏழு டிராபிக் அசிஸ்டன்ட் அது பண்ணாங்கன்னா எழுநூறு கிலோ. அந்த எழுநூறு கிலோ கம்மியா இருக்கும் உங்க ரெக்கார்ட்ல, ஆனா உண்மையான பிளேன்ல அது கூட இருக்கும். அப்ப பைலட் என்ன நினைப்பாரு, எழுநூறு ஆயிரம் கிலோ கம்மியா இருக்கு, நான் எதுக்கு பிளாப்ஸ் போடணும், போடவே வேண்டாமே பிளாப்ஸ் இந்த வெயிட்டுக்கு. ஓ நம்ம இந்தியால இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் ஏர்போர்ட்ல. இது உங்களுடைய டிபார்ட்மெண்ட்லயுமே நிறைய நடக்குது இல்லையா, பீப்புள் கம் ஃபார் ஃபேவர்ஸ். சட்டம் என்ன, நீதிமன்றம் என்ன சொல்லுது, சட்டம் என்னதுன்னு தெரியாம அவரு திரு ரவி சார் தெரியும், திரு அவரை தெரியும், இவரு வருவாங்க நம்ம ஃபெசிலிட்டி. அந்த மாதிரி டிராஃபிக் அசிஸ்டன்ஸ் பண்ணவே கூடாது. ஒரு ஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸர் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி ஒவ்வொரு டிராஃபிக் அசிஸ்டன்ட் இந்தியாலேயே இது நடந்திருக்கு. திருப்பியும் இது நடக்காம இருக்கணும்னா பேசஞ்சர்ஸ்க்கு அவேர்னஸ்.
இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, டேக் ஆஃப் ஆகிறப்ப நம்முடைய செல்ஃபோன்ஸ் எல்லாமே வந்து ஃப்ளைட் மோடில் போட சொல்கிறாங்க. இல்லைன்னா இது வந்து it will hamper the signals அப்படின்னு சொல்கிறாங்க.
Avionics, correct கரெக்ட்
செல்ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு சிலர் இந்த டேக் ஆஃப் ஆகிற சமயத்தில் பேசுறதுனாலையும் இது ஏதாவது வந்து பிரச்சனை வருமா?
கண்டிப்பா வரும் sir. Because the entire avionics in the plane is working in certain wavelength frequency. Okay, different technical parts For example, they have the G P S configuration, they have the you know frequency to the tower, they have the frequency to the radar. இது வந்து ஒரு ரேடியோ ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான். Radio frequencies they operate at different wavelengths. அதே மாதிரி நம்ம மொபைல் ஃபோனும் it operates under a particular frequency. So அதனால தான் கண்டிப்பாக நம்மளாம் என்ன நினைக்கிறோம், ஒரே ஒரு ஆள் மொபைல் போட்டு நான் பேசினா ஒன்றாகாது, நான் மட்டும் எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு இருந்தால் ஒன்றாகாது, நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் போகிற வரையிலும் அந்த டவர் ஹைட்டுக்கு எனக்கு எஸ்எம்எஸ் ஒர்க் ஆகும், ரொம்ப முக்கியமான வேலை, உயிரோடு வேற முக்கியமான வேலை யாருக்கும் இருக்க முடியாதுன்னு. அதனால என்ன ஏரோஸ்டஸ் கேபின் க்ரூ சொல்றாங்களோ அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். தப்பு பண்றவன் மட்டும் செத்தா பிரச்சனை இல்லை, சாகட்டும் இல்லை, அவன்
இல்லை, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா செல்ஃபோனை வந்து டேக் ஆஃப் ஆகிற சமயத்துலேயும் அவங்க வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க.
ரொம்ப தப்பு. நானும் பார்த்துருக்கேன்.
இவங்க நினைக்கிறாங்க இது வந்து சாதாரண விஷயம், ஒன்றுமே ஆகாதுன்ட்டு. இதனால விமான பயணிகளுக்கும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும், அவங்களுக்கு ஒரு பொறுப்பு வேணுங்கிறது நமக்கு தெரியுது.
கண்டிப்பா.
இதில் வந்து பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் என்ன காரணம் அப்படிங்கிறது விசாரணை செஞ்சு இந்த மாத இறுதிக்குள்ளே வந்து விசாரணை சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போயிங்கினுடைய வயது பன்னெண்டு தான் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வாங்கின போயிங், இதனுடைய ஆயுள் காலம் இருபத்தஞ்சி வருஷம். ஆனால் அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு விபத்துக்குள்ளாகி விட்டது. நிறைய விசில் ப்ளோயர்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த விமானத்தை பற்றி பல்வேறு சந்தேகங்களை பல முறை எழுப்பியிருக்கிறதாக இப்போ தகவல் வந்துட்டு இருக்கேன். இது வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் சரியில்லை, நிறைய ஃபங்க்ஷன் ஆக மாட்டேது, உள்ள ஒரு டிவி ஃபங்க்ஷன் ஆக மாட்டேது, இந்த மாதிரிலாம் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதனால இந்த மெயின்டெனன்ஸ் பார்ட் மிகவும் முக்கியம் அப்படிங்கிறது தெரியுது. இதை பற்றியான கருத்து என்ன உங்களுக்கு?
நேற்று நானும் ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், அந்த பிளேன்குள்ள ஒருத்தர் இருக்கிறவர் வந்து என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம் வேலை செய்யல, இல்லை எனக்கு மேலே இருக்க ஏசி வெண்ட் வேலை செய்யல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணார். அப்போ அவர் கேட்குற கேள்வி என்னன்னா, ஏர் இந்தியாவில் ஒரு என்டர்டெயின் சிஸ்டமு ஒரு ஏசி வெண்ட்டையும் ரிப்பேர் பண்ணி ஒழுங்காக வைக்க முடியாதவங்களால எப்படி ஏர்கிராஃப்ட் இன்ஜினை ஒழுங்காக வைக்க முடியுன்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு உண்டான பதில் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரையிலும் உள்ள செவன் எயிட் செவன் எயிட் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஏர் இந்தியா மட்டும் இதை நம்ம பயன்படுத்தலை, உலகத்தில் இருக்க எல்லா ஏர்லைன்ஸும் இதை பயன்படுத்துறாங்க. நம்மளோட அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, நம்மளோட ரஃப்பான டெரெயினில் பயன்படுத்துகிறாங்க. எங்கேயுமே விபத்து நடக்கலையே. இதுதான் முதல் விபத்து. ரெண்டாவது, flight engineers those are in the ground, seven eight seven authorised approved rating உள்ள ஃப்ளைட் சீஃப் ஃப்ளைட் இன்ஜினியர்ஸ்க்கு இந்தியாவில் ஏர் இந்தியாவில் மாதம் சீஃப் ஃப்ளைட் இன்ஜினியர் பதினஞ்சு லட்ச ரூபா சம்பளம், பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா. யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்ல இருந்தோ சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தோ ஆப்ரேஷன் டைரக்டர் சொன்னா கூட அவங்க ஒரு aircraft if it is not flying flight worthy, air worthy, they will not sign the document. ஏன்னா அவங்களுக்கு வேலை போயிடும், பென்ஷன் போயிடும், எல்லாம். ஃப்ளைட் இன்ஜினியரோட வேலை ரொம்ப கடினமான வேலை. பைலட்டோட வேலை compared to flight engineer is not easy.
So நீங்கள் சொல்கிறபடி இந்த பராமரிப்பில் எந்த விதமான குளறுபடிகளும் இருக்காது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படியே நம்புவோம். எப்படி இருந்தாலும் பல்வேறு நபர்கள் உயிர் போ இழந்திருக்கிறார்கள்.
உயிர்கள்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மருத்துவ கல்லூரி மாணவர்கள் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஒன்று முப்பதுக்கு எடுக்க வேண்டிய ஃப்ளைட் இந்த Boeing seven eight seven eight Air India flight number one seven one.
அகமதாபாத்லேருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்துக்கு போகுது. இது ஏற்கனவே டிலே பண்ணி தான் எடுத்திருக்காங்க ஒரு இருபத்தெட்டு நிமிஷம். இதே இது ஒன்றரை மணிக்கே எடுத்திருந்தால், இதே மாதிரி விபத்துகள் நடந்திருந்தால் இந்த ஹாஸ்டலில் இருக்கிற மாணவர்கள் அதிக அளவில் உயிரிழந்திருந்திருப்பார்கள். ஒருவேளை அப்போ எடுத்திருந்தால் இது நடக்காமல் கூட இருந்திருக்கலாம். இதெல்லாம் யூகங்கள். எப்படி இருந்தாலும் உயிர்கள் போய்விட்டது. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், லெசன்ஸ் என்ன அப்படின்னா, தி சேஃப்டி. அது செவன் எயிட் செவன் போயிங்காக இருந்தாலும் சரி, ஏர்பஸ் த்ரீ எயிட்டி இந்த மாதிரி டைப்பாக இருந்தாலும் சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். பயணிகளுடைய விழிப்புணர்வு முக்கியம். செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது அல்லது திடீர்னு வந்து ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிற சமயத்தில் ஓடுறது, இந்த மாதிரி டாய்லெட்டை யூஸ் பண்ணுறது, பேக் எடுத்து செக் பண்ணுறது, இதெல்லாமே கூடாது.
டாய்லெட் போகிறது இல்லை,
சின்ன விஷயங்கள் மிகப்பெரிய விபத்துக்கு காரணமாகிவிடும். இதில் என்ன காரணம் அப்படிங்கிறத விரைவில் வந்து விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. Bureau of Civil Aviation Security, Directorate General of Civil Aviation இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது உண்மையை கண்டறியும். பாதுகாப்பு அது சாலையில் மட்டுமில்லை, நம் ஆகாயத்தில் பறக்கின்ற பொழுதும் அந்த உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் பெர்சன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு கடுகளவு கூட பாதுகாப்பு அம்சங்களில் குறைபாடு இல்லாமல் வருகின்ற காலங்களில் செயல்படுத்தி இது போன்ற அப்பாவி உயிர்கள், கனவுகள் கண்டு கொண்டிருந்த அந்த மனிதர்களுடைய உயிர்கள் பறிபோவது என்பது மிகவும் வருத்தத்திற்குரியது.
காம்ப்ரமைஸ் வருத்தமான சார். என்னென்னா, Boeing is sent a team. Boeing அமெரிக்காவிலேருந்து போயிங் வந்து அவங்களுடைய investigative air accident incident investigative டீமை சைட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. எல்லா பயணிகளும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயத்த ரொம்ப சீரியஸாக எடுத்து ஃப்ளைட் மோடில் போடணும்னா ஃப்ளைட் மோடில் போடணும், போகிறப்ப எஸ்எம்எஸ் அனுப்பக்கூடாது, பேசக்கூடாது, தெரிஞ்ச டிராஃபிக் அசிஸ்டண்ட்டை வச்சு எக்ஸஸ் லக்கேஜை டிக்ளேர் பண்ணாமல் போகக்கூடாது. See, ignorance is not a bliss, it blessing, it is a curse. ஒருத்தர் முட்டாள்தனமாக இருந்து அவங்க செத்தா பரவாயில்ல, அவங்க கூட இரநூறு பேர் தன் உயிரை இழப்பது வந்து மிகவும் கொடுமையான. இதில் பெரியவங்களோட சின்னவங்க குழந்தைகள் பல பேர் இறந்து போயிருக்காங்க. It is எந்த வத வகையிலும் இது வந்து ரொம்ப யாராலையும் ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். அதனால Air India is Tata is taken over. நம்ம வேர்ல்டில் இருக்கிற வெர்ஜின் அட்லாண்டிக், எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் அளவுக்கு சேஃப்டியில் எர்னிங்ஸில் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறதோட சேஃப்டிலையும் அந்த அளவுக்கு Emirates has never had an accident in the entire twenty twenty five years of history. அந்த மாதிரி ஒரு ஏர்லைனை நம்மளால் உருவாக்க முடியும், உருவாக்குவோம். அதற்கெல்லாம் சேர்ந்து பாடுபடுவோம்.
இதெல்லாம் பார்க்குறப்ப life is so impermanent, nothing is permanent, எதுவுமே நிலையானதல்ல அப்படிங்கிறது தெரியுது. இருந்தாலும் we should live at present. Thanks ex pilot Mister Sukumar Srinivasan.
நன்றி சார்.